நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். ரொம்ப நாளா சில நண்பர்கள் சொல்றாங்க, தம்பி நீ ரொம்ப உருட்டுறப்பா, வீடியோ பேசுற ரொம்ப உருட்டிக்கிட்டே இருக்கிறியே, என்னையா உன் பிரச்சனை அப்படின்னு கேக்குறீங்க. நான் உருட்டுறேனா? உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, என்னை விட வேகமா ஒருத்தர் உருட்டுறாரு, ரொம்ப வருஷமா உருட்டுறாரு. உருட்டல் குல திலகம்னா அவரைத்தான் பட்டமே கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு மா மனிதன் திண்டுக்கல்ல இருந்து வந்தவர் உருட்டிருக்காரு. என்ன உருட்டிருக்காருன்னு கொஞ்சம் பாருங்க.
வருங்கால முதலமைச்சராக எங்கள் இளைஞரணியின் செயலாளர் அவர்கள் பொறுப்பேற்க போகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அந்த வாக்கியத்தை அவர் காதிலேயே வாங்கல. அப்ப எல்லாரோடையும் மக்களோடு இருந்தார். முதலமைச்சர் ஆவோம் என்ற அறிவிப்பு வரும்போது கூட மக்களோடு நிற்கின்ற ஒரு தலைவர் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் என்பதை இந்த மேடையில் நடந்த சம்பவமே எடுத்துக்காட்டு. காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், மக்கள் கருணையினால் அவர் நெஞ்சில் நிறைந்தார். அண்ணா என்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடிகொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின். கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கைதறிட்டாங்க, இன்னும் ஒரு பாட்டு இருக்கு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் நிற்கும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
பெறப்பட்ட ஊட்டி தொகை ரூபாய் 200. प्राप्त किया गया ऊटी रुपया 200।
பாத்தீங்களா? ஃபுல் வீடியோ போட முடியாது, காப்பிரைட் ஆகி போயிடும். அப்புறம் நீங்களே கடுப்பாயிருவீங்க, ஏன்னா இப்படி உருட்டுறா அப்படின்னு. உதயண்ணா முதல்வராகிறத பாக்குறதுக்கு காத்து இருக்கிறாராம். அப்போ இப்ப ஆட்சி செய்யற முதலமைச்சர் சரியா ஆட்சி செய்யறன்னு சொல்றாரா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. கழக கண்மணியே அப்படி சொல்லுதா அப்படின்றதெல்லாம் நீங்க பார்த்து முடிவு பண்ணிக்கிடுங்க. இப்ப யாருக்கு வேணாலும் சொம்படிக்கலாம் அப்படின்ற முடிவை கழக கண்மணியில் எடுத்துட்டாங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் எத்தனை?
அதுல ஒருத்தர் தான் நட்சத்திர அந்தஸ்துக்கு வராரு. அவருடைய பிள்ளைகள் எத்தனை, அதுல ஒருத்தர் தான் அந்த நட்சத்திர அந்தஸ்து காட்டுறாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்ல எவராவது ஒருத்தர் முத்தமிழறிஞர் டாக்டருடைய வழியை பின்பற்றி மேல வந்துட்டார் அப்படின்னா அவர் அப்படியே புகழ்ந்து தள்ளி அவர் காலுக்குள்ள விழுந்து எதையாவது பண்ணி ஒரு வாரியத்துல பொறுப்பை வாங்கின முடிவு எடுத்துறாங்க. கழக உடன்பிறப்புகள்னு சொன்னாலே மண்டையை வச்சு அண்டை கொடுக்கறதுல சரிநிகரா இருப்பாங்க. அவர்களுக்கு நிகர் அவர்களே தான். யாரும் அந்த போட்டியில ஜெயிக்க முடியாது. இப்ப திண்டுக்கல் லியோனி இவ்வளவு வருஷமா பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதனாலதான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடநூல் கழக திட்டம்னு நினைக்கிறேன், அதுல ஒரு வாரிய தலைவர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து இப்ப உதயண்ணா முதல்வராகணும் அப்படின்றத திமுக மேடைகள்ல பேசுறாரு, கட்சியின் இளைஞரணி மாநாட்டுல வந்து பேசுறாரு. அப்ப பாடத்திட்டத்தை எந்த லட்சணத்துல வகுப்பாருங்கிறத நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இந்த இவங்க வகுத்து கொடுக்குற அந்த பாடத்திட்டத்தை தான் பள்ளியின் மாணவர்கள் படிக்க வேண்டியிருக்குது. நிலைமையை பாத்தீங்களா? தமிழகத்துக்கு வந்து சோதனையை பாத்தீங்களா? இந்த மாதிரியா இருக்கிற கழக உடன்பிறப்புகள் என்றைக்கு திருந்துவாங்க அப்படின்ற உங்களுடைய அபிமான கருத்துக்களை சொல்லுங்க. இவங்க திருந்தி என்ன பண்ண போறாங்க அப்படின்றதையும் நீங்க சொல்லுங்க. ஏன்னா சில பேர் சொல்லுவீங்க, திருந்தி என்னதான் பண்ண போறாங்க, திருந்திட்டாங்கன்னா திடீர்னு ஆதர்ஸ் திருந்திட்டாங்கன்னா ஒண்ணும் பண்ண வழி இல்லாம கழகத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா பைத்தியமாய் செத்துட்டு போயிடக்கூடாது இல்லையா? அதனால அவங்க திருந்தினா என்ன புது மாதிரியான வேலைகள் பண்ண என்ன வேலைகள் பண்ணுவாங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் மறக்காம சொல்லுங்க. இந்த நாட்டுல பல்வேறு தரப்பட்ட அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுமே சிறைச்சாலைக்கு போகும்போதும் சரி, கைதாகும் போதும் சரி, திருடிக்கிட்டு மாட்டிக்கிட்டது போதும் சரி, உடனடியா வந்து எனக்கு உடம்பு சரியில்லைங்க, ஐயோ என்னை காப்பாத்துங்க, ஐயோ அடிக்கிறாங்களே கொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதறதும், வீடியோ போடுறதும், ஜட்ஜு கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறதும், நான் அப்படி சொல்லலைங்க, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கிட்ட போய் தமிழ்ல தள்ளாடி விழுந்து வார்த்தைகள்ல மாத்தி மன்னிப்பு கேட்கறதும் வேடிக்கை நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்படி வேடிக்கை நடந்த வாடிக்கையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தின் மூலமா வெளியே வந்த ஒருத்தர் பாத்தீங்கன்னா, நான் ரொம்ப பலவீனப்பட்டிருக்கேன் உடல் நலத்துல, என்னுடைய உடல்நலம் கருதி என்னுடைய வயதை கருதி என்னை வந்து ரிலீஸ் பண்ணிருங்க சமா அப்படின்னு நீதிபதியிட்ட கெஞ்சிட்டு ஒருத்தர் வெளியே வந்தார். வெளியே வந்த அவர் பாத்தீங்கன்னா திண்டுக்கல் லியோனிக்கு போட்டி போடுற அளவுக்கு களத்துல இறங்கி உதயண்ணாவுக்கு போயிட்டு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்ணாரு, யார் அவருங்கிறத கொஞ்சம் பாருங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே! இளைஞர் அணி செயலாளர் உதயா வாழ்கவே! இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழகத் தலைவர் தளபதி வாழ்க வாழ்க வாழ்கவே! வந்துடுவீர் வந்துடுவீர்! வருகின்ற 21இல் சேலத்தில் நடைபெறும் கழகத்தின் மாநாடு, இளைஞர் அணி மாநாடு, கலந்து கொள்ள வந்துடுவீர்.
பாத்தீங்களா? இதே மனுஷன் 3 மாசத்துக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணினாருங்க நியூஸ் நீங்க தேடி பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ நெஞ்செல்லாம் வலிக்குதே அப்படின்னு பேசினாரு. பொன் முடியாது. இவரு எப்படி இருக்காரு பாருங்க, சோ ஹெல்த்தி. அப்போ பிரச்சனை இல்லை, மறுபடியும் உள்ள போட்டலாமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா மறுபடியும் காவல்துறை வந்து இவங்களை நீதிபதி ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டாருன்னா உடனடியா மறுபடியும் இவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போயிடும். அப்ப எந்த அளவுக்குள்ள இந்த கூட்டங்கள் வந்து அரசாங்கத்தை ஏமாத்துது பாருங்க, மக்களை ஏமாத்துது, மீடியாக்கள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. மீடியா அப்படின்றது வந்து ஒருதலை பட்சமா என்னைக்கு வந்து செயல்பட ஆரம்பிச்சதோ அன்னைக்கே வந்து அரசியல் வந்து கரைபடுங்கிறச்சு அப்படின்றத பல பேர் சொல்றாங்க. ஆனா நான் என்ன கருத்து வைக்கிறேன் மீடியா பொறுத்தளவுக்கு அப்படின்னா, மீடியாங்கிறது ஒரு பிசினஸ். இது சமூகத்தின் 4ஆம் தூண், 3ஆம் தூண், 30ஆம் தூண்ல யாரும் உருட்ட வேண்டாம். சத்தியமா சொல்றேன், மீடியாங்கிறது ஒரு பிசினஸ். இந்த மீடியாங்கிற பிசினஸ்ல யாருக்கு அதிகமான ஃபாலோவர்ஸ், இப்போ நவீன காலத்துல சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ், டவுன்லோட்ஸ் இப்படிலாம் வந்துருச்சு. இது யார் அதிகமா வச்சிருக்கிறாங்களோ, எவ்வளவு பேர்கிட்ட போய் அதிகமா ஒரு கம்பெனி போய் ரீச் ஆகுதோ, இல்ல ஒரு தனிநபர் போய் ரீச் ஆகுறாரோ, அது வந்து வியாபாரப்படுத்தப்படுது. அப்படி வியாபாரப்படுத்தப்படும் போது அதுல விளம்பரம் தேவைப்படுது. அந்த விளம்பரதாரர் நிகழ்ச்சியை மையமா வச்சுதான் ஒரு நியூஸ் மீடியா அல்லது ஒரு கமர்ஷியல் சேனல் இயங்க முடியும். அப்படி இயங்குற போது அந்த விளம்பரத்தை கொடுக்கறதுக்கு எந்த கட்சி சப்போர்ட் பண்ணும், எந்த பொலிட்டிக்கல் லீடர் நம்ம சப்போர்ட் பண்ணுவாரு, எந்த மாதிரியான கார்பரேட் கம்பெனிகள் நம்ம சப்போர்ட் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு ஏதுவான நியூஸ் தான் சொல்லணுங்கிற முடிவை நியூஸ் மீடியா எடுக்குது. அப்படி இருக்கிற போது ஒரு குறிப்பிட்ட சில கம்பெனிகள் திமுக நீங்க ஆதரிங்க, அப்பதான் உங்களுக்கு விளம்பரம் தரும்னு சொன்னா வேற வழி இல்லை நியூஸ் மீடியாவுடைய ஓனர்ஸ்க்கு. இதே தான் நிலைமை எல்லா கட்சிக்கும், எல்லா நியூஸ் மீடியாக்களுக்கும். அப்படி இருக்கிற பொழுது மீடியாக்கள் நடுநிலையான செய்தி வெளியிடும் நினைச்சீங்கன்னா அது வெளியிடுறது பூரா உண்மையான செய்திகள், உண்மையின் உரைகள், இந்த தவிர்க்க முடியாத தமிழகத்தின் தமிழ் தனி நாளேடு, தினசரி நாளேடு அப்படிலாம் எழுதுனாங்க நம்புறீங்கன்னா உங்களையும் என்னையும் விட முட்டாள் உலகத்துல யாரும் இல்லை. அதனால இன்றையிலிருந்து நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் மறுபடியும் அழுத்த திருத்தமா பதிவு பண்ண விரும்புறேன். சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளம் 1,05,000 ரூபாய். இந்த 1,05,000 ரூபாய் சம்பளம், அவருக்கு சாப்பாடு ஃப்ரீ, அவருக்கு தங்குறதுக்கு ஹாஸ்டல், எம்எல்ஏ ஹாஸ்டல் ஃப்ரீ, அதெல்லாம் வீடு ஃப்ரீ, அரசு பேருந்துல போனா இலவச பயணம், ரயில் டிக்கெட்டுகள்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபேர்ஸ், பிளைட்ல போகும்போது அலுவலக பணி அரசு பணியா போனா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபேர், எம்பிக்கு வந்து ஃப்ரீ, அது குறிப்பிட்ட டைம்ஸ்க்கு. ஆனா எம்எல்ஏக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபேர் கொடுக்குறாங்க. இது இல்லாம அரசாங்கம் செய்து சொந்த வாகனம் கொடுக்குது. இப்பெல்லாம் சேர்மனுக்கே வாகனம் கொடுத்துட்றாங்க, அதெல்லாம் மேயருக்கு வாகனம் கொடுத்துட்றாங்க, எம்எல்ஏக்கும் தனி வாகனம் கொடுத்துட்றாங்க, டிரைவர் கொடுத்து டிரைவருக்கு சம்பளமும் கவர்மெண்டே போட்டுருது. என்ன செலவு இருக்கு இப்போ? ஆனா பாருங்க, எம்எல்ஏக்களோட சொத்து மதிப்பு கோடி கணக்குல கூடிக்கிட்டே போது 5 வருஷத்துக்குள்ள எவ்வளவு முடியுமோ சேர்க்கிறாங்க. பிண வரைக்குள்ள பணத்தை பதுக்கி வைக்கிறாங்க. நீங்க பணம் நிறைய இருந்தா பேங்க்ல போட்டு வைப்பான், இல்ல வெளிநாடுகளை சொத்து சேர்த்து வைப்பான், இல்ல ஏதோ தேட்டரு, மாலு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், கம்பெனின்னு கட்டி ஒரு 50 500 இன்னொருத்தர் வேலையை கொடுப்பாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி மிச்சம் இருக்கிற பணத்தை பிணவரையில சேமிச்சு வைக்கிறாங்க ஒரு கூட்டம்.
கேட்டா உழைச்சி நேர்மையா சம்பாரிச்சோங்கிறான். நேர்மையா சம்பாரிச்ச பணத்தை எதுக்குடா பதுக்கி வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டா பதில் இல்லை. இவங்கெல்லாம் 50 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னவா இருந்துச்சுன்னா, மெக்கானிக், பம்பு செட்டு மெக்கானிக் வேலை பார்த்துருக்காங்க, ஒயர்மேன் வேலை பார்த்துருக்காங்க, லாரி டிரைவர் வேலை பார்த்துருக்காங்க. இந்த வேலை தவறுன்னு சொல்லலை. அந்த வேலையில இருந்த ஒருத்தவங்க அரசியலுக்குள்ள புகுந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகினதுக்கு பிறகா, எம்எல்ஏ எம்பி ஆனதுக்கு பிறகா சொத்து மதிப்பு தமிழகத்தின் கடன் அடைக்கிற அளவுக்கு லட்சம் கோடிகளா உயர்ந்துருது. காரணம் நீங்களும் நானும் தான். அவங்க சம்பாதிச்சு நான் எப்படியா காரணமாக முடியும் நீங்க கேட்கலாம். நீங்க தான் காரணம். உங்க அப்பா, அம்மா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, நீங்க தான் காரணம். வேற யாரும் காரணம் இல்லை அவங்க சம்பாதிச்சதுக்கு. ஏன் ஓட்டு போடுற போது நீங்க யோசிக்கணும். இப்பத்தான் சம்பளம் எம்எல்ஏக்கு 1,05,000 ரூபாய். இதுக்கு முன்னாடி வெறும் 55,000 ரூபாய். இன்னைக்கு ஒரு பேங்க்ல வேலை பார்க்குற சம்பளம் அதிகம். இன்னைக்கு ஒரு ஐடி செக்டர்ல வேலை பார்க்குற மாசம் 3 லட்சம் 4 லட்சம் சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க. அதை விடவும் குறைவான சம்பளம் தான் எம்எல்ஏக்கு. எம்எல்ஏக்களுக்கு சம்பளம் பத்தலை அப்படின்னு சட்டமன்றத்துல எங்களுக்கு வந்து தீர்மானம் நிறைவேற்றி எங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுங்கன்னு கேட்கறாங்க தமிழக சட்டசபையில. நடந்துகிட்டு இருக்குது. ஆனா சொத்து மதிப்பு 5 வருஷம் நீங்க வேலை செய்யறீங்க. இப்ப நீங்க கவர்மெண்ட் வேலை எதுல இருந்தாலும் பென்ஷன் கிடையாது. ஆனா 5 வருஷம் எம்எல்ஏ வேலை செய்யறவரு ஆயுசு முழுமைக்கும் மாசம் 12,000 ரூபாய் பென்ஷன் சம்பளம் வாங்குறாரு. ரெண்டாவது எம்எல்ஏ ஆயிட்டா மறுபடியும் 12,000 ரூபாய் பென்ஷன் வாங்குறாரு. எம்பியா இருந்தா அதுக்கு தனி பென்ஷன் வாங்கிக்கிறாரு. அப்போ இவங்களுக்கு கொடுக்குற பென்ஷன் கூட எவ்வளவு பாருங்க. எம்எல்ஏவா இருந்து முன்னாள் எம்எல்ஏ அப்படிங்கிற பவுசை பயன்படுத்தி திருடிடக்கூடாது, ஏதாவது கரப்ஷன்ல ஈடுபட்டுறக்கூடாது, அரசாங்கத்துக்கு பணிபுரிஞ்சவர் மறுபடியும் ஏழ்மையில இருந்துடக்கூடாதுங்கிறக்க சட்டம் அப்படி போட்டு இவங்களுக்கு பென்ஷன் கொடுக்குது. வாழும்போது சொர்க்கத்துல வாழ்றாங்க. ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. 5 வருஷம் தான் ஆகி ரிட்டையர்மெண்ட், அவ்வளவுதான். அந்த 5 வருஷம் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு 6வது வருஷம் தோத்து போயிட்டு அடுத்த தடவை எம்எல்ஏ ஜெயிக்கிறனாலும் மறுபடியும் மாசம் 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 12,000 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறுது. எதுக்கு? ஜீவனாம்சம் கொடுக்குது கவர்மெண்ட். உங்க பணத்தை என் பணத்தை. இவ்வளவு விவரங்கள் இருக்குது. என்னைக்காவது நியூஸ் மீடியா பேசுமா? பேசாது. ஏன்னா நீங்க விழிப்புணர்வு ஆயிடுவீங்க. மறுபடியும் ஒரு தகவல் சொல்ல விரும்புறேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் 2 அல்லது 3 கூட்டத்தொடர்களுக்கு சட்டமன்றத்துல போகவே இல்லை, அவை குறிப்பு நடவடிக்கையில கலந்துக்கிடவே இல்லை, அட்டண்டன்ஸ் போடவே இல்லை அப்படின்னா அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி பறிபோயிடும். இடைத்தேர்தல் வந்து தொகுதியில. அந்த தகவலை என்னைக்குமே சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியே சொன்னது இல்லை. ஏன் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா நீங்க உஷாராயிடுவீங்க. ஆனா சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டு வெளியே வந்த உடனே ஒரு பேப்பரை பண்டல் கணக்கா வச்சுக்கிட்டு வெளியே வந்து வாசிப்பாங்க. எங்க தலைவருக்கு இருக்க இடம் கொடுக்கல, படுக்க இடம் கொடுக்கல, சட்டமன்றத்துல எங்களை மதிக்கல, எங்க தலைவரை பேர் சொல்லி சொல்லிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, இந்த பிரச்சனைக்கு நாங்க தான் காரணம் சொல்லி வெளியே வந்து வெளிநடப்பு பண்ணி பக்கம் பக்கமா எழுதி வந்து படிப்பாங்க. உள்ள போய் கையெழுத்து போட்டு வந்துட்டு உள்ள உட்காந்து எழுதுனாங்க பாத்தீங்களா? ஏற்கனவே எழுதி ப்ரிப்பேர்டா பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்தது. அப்படின்னா இவங்களோட நோக்கம் என்ன? உள்ள போகணும், கையெழுத்து போடணும், வெளியே வந்துடணும். அந்த மைண்டுக்கு உள்ள போகாம இருக்கலாமே அப்படின்றத நியூஸ் மீடியா கேட்காது, உங்களை யோசிக்க வைக்காது. ஏன்னு கேளுங்க, அவன் கையெழுத்து போடலாம், தொகுதியில இடைத்தேர்தல் வந்துடும். இதுதான் இங்க இருக்கிற arasiyal. இதை மீடியா மறைக்கும். ஆனா சமூக ஊடகங்கள்ல பேசுறவங்க மறைக்க மாட்டாங்க. ஏன்? பேசுறவன் யாரு? கொஞ்சம் சொந்தக்காரன் தான் பேசுறோம். அதனால நாம யோசிக்கணும்.
திருடுறாங்க, நல்லா திருடுறாங்க தெரியுது, ஜாலரா அடிக்கிறாங்க தெரியுது. ஜாலரா அடிச்சு எப்படியாவது ஒரு வாரியத்துல பதவியை பிடிச்சி கழகத்துக்கு முட்டு கொடுத்து வாழ்ந்தோம்னு நினைக்கிறாங்க. கழகம் மட்டும் தான் தப்பான கட்சியாப்பா, மற்ற கட்சி தவறான கட்சி இல்லையா அப்படின்னா எல்லா இளமும் அப்படித்தான், எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்க. அப்ப நாம யோசிக்கணும். அவன் சரியில்லை அவன் திருடுறான்னு தெரியுது, இவன் சரியில்லை அவன் திருடுறான்னு தெரியுது, எல்லாரும் திருடுறான்னு தெரியுது இல்ல. ஓட்டு போடும்போது ஒழுங்கா யோசிக்கணும். எம்எல்ஏ சம்பளம் எவ்வளவு, எம்பி சம்பளம் எவ்வளவு, அவனுக்கான ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன கிடைக்குது, அவ்வளவு கிடைச்சும் இவங்களுக்கு அடங்காம இத்தனை கோடி சொத்து சேர்க்கிறாங்கன்னா இந்த சொத்தை என்னதான் பண்ண போறாங்க? எம்எல்ஏவோட பையன் என்ன பண்றான், எம்பியோட பையன் என்ன பண்றான், எம்எல்ஏவோட கார் டிரைவர், எம்பியோட கார் டிரைவர் சொத்து எவ்வளவு வச்சிருக்கான், எம்எல்ஏ எம்பியோட மச்சான் சொத்து எவ்வளவு வச்சிருக்கான், அவங்க நடத்துற கம்பெனிகள் என்ன, அப்படி தேடிக்கிட்டே போனச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு தலை சுத்தம். எவனாவது ஒரு நல்ல அரசியல்வாதி வாங்கலாம் தேடுவீங்க. அப்படி தேடலை உருவாக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இவ்வளவு நேரம் பேசியிருக்கேன். இவ்வளவு சொல்லியும் போர் அடிக்குதுப்பா பூமர் அங்கிள் அப்படின்னு சொன்னீங்கன்னா சரிதான் போடாடே அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோ போட போயிடுவேன். நீங்க என்ன பண்ணாலும் சரி, என்னுடைய கருத்துல எப்போதும் மாற்றம் இல்லை. எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு போய் பெஞ்சை தட்டிட்டு வர்றது எனக்கு விருப்பம் கிடையாது. மொத்த கட்சியும் சேர்ந்துதான் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற அவசியம் இல்லை. தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்து கூட ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். இத மக்களிடத்துல பரப்பணும், மக்கள் விழிப்புணர்வு ஆகணும். அரசியல் பேப்பர்ல படிச்சு நியூஸ் மீடியால பார்த்து தெரிஞ்சுக்க கூடாது. சட்டமன்றத்துல என்ன பேசுறாங்க அதை வச்சு தெரிஞ்சுக்கணும். அந்த சூழ்நிலையை மக்களுக்கு கொண்டு வந்துட்டோம்னாலே எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்டலாம் நான் நினைக்கிறேன். சரியாவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். சரியா இருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. அடுத்த முறை சட்டமன்றம் கூடும் பொழுது சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னெல்லாம் பேசுறாங்கிறத மக்களிடத்துல வெளிச்சம் போட்டு காட்டுவோம். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.